சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுக்கிற வார்த்தை என்னவெனில், அறுபத்தி மூணாவது சங்கீதம் ஏழாவது வசனம், நீர் எனக்கு துணையாயிருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். அவருடைய செட்டைகளின் நிழலிலே களி கூறுவதற்கு அவருடைய துணை நமக்கு வேண்டுவதாய் இருக்கிறது. அவருடைய துணையை தேடி நாம் ஒவ்வொரு நாளும் காத்திருக்கிற போது அவருடைய செட்டையின் நிழல் வந்து நம்மளை மூடி மறைத்து காத்து கொள்வதாக இருக்கிறது. வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அறுபத்தி ஒன்னாவது சங்கீதம் நாலாவது வசனம், நான் உம்முடைய கூடாரத்தில் சதா காலமும் தங்குவேன், உமது செட்டைகளின் மறைவிலே வந்து அடைவேன் என்று வசனம். ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் துணையோடு அவருடைய கூடாரத்தில் நாம் எப்பொழுதும் அவரை மட்டுமே பற்றி கொண்டு அவருடைய கூடாரத்தில் நம்ம தங்கி நம்முடைய பாரங்கள் சுமைகள் எல்லாவற்றையும் அவருடைய சமூகத்தில் வைத்து நாம் அவருக்காக காத்திருக்கிற பொழுது, அதாவது சில நேரங்களில் கலங்குற விஷயம் வந்தால் கூட அதை வெளியில கூட சொல்ல முடியாத மனிதனுடைய வாழ்க்கையில எத்தனையோ இக்கட்டான கட்டங்கள் உண்டு. அந்த மாதிரியான கட்டங்கள்ல எங்கே போய் யார்கிட்ட போய் இதை சொல்லுவோம், யார்கிட்ட போயாவது சொன்னானாச்சும் மனசு நமக்கு ஆறுதலாக இருக்குமே அப்படின்லாம் நம்ம நினைக்கிறது உண்டு. அந்த காலகட்டத்தில் இந்த வசனம் அப்படி சொல்லுது, நான் சதா காலமும் கூடாரத்தில் தங்குவேன், உமது செட்டை நிழல் வந்து என்னை தாங்கி கொள்ளுன்னு சொல்லிடு. அப்போ ஆண்டவருடைய செட்டை நிழல் நமக்கு ஆறுதல் தருகிற கூடாரமாய் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படியாக சொல்லுகிறார், நான் உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து கொண்டு பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் என்கிறார். அப்பொழுது அவருடைய துணை தான் நமக்கு வாழ்க்கையில முக்கியம். மனிதனுடைய வார்த்தைகளோ தயவோ துணையோ நிலை நிற்காது. ஆனால் ஆண்டவருடைய துணை நம்மை மரண பரியந்தம் வழ வழி நடத்த வல்லவராய் இருக்கிறார். அவருடைய துணையை வேண்டி நம்ம ஒவ்வொரு நாளும் செபிக்க நம்ம கடமைப்பட்டவர்களா. அவருடைய துணை, அவருடைய செட்டையின் நிழல் இல்லாது நம் வாழ்க்கையில ஒரு நாளும் நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியாது. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவரை விடுவிக்க வல்லவராய் இருக்கிற அவருடைய துணையை வேண்டி அவருடைய செட்டையின் நிழலுக்குள்ள நம்மை ஒப்பு கொடுத்து நம்ம செபிக்கிறவர்களாய் இருக்கிறோம். வசனம் இப்படியாக சொல்லுகிறது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்றபடி, அந்த மறைவு, அந்த செட்டை நிழல் தான் நமக்கு எப்பொழுதும் பாதுகாப்பு உள்ளதாக இருக்கிறது. ஆகவே ஆண்டவருடைய துணையை வேண்டி ஜெபிப்போமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய செட்டையின் நிழலுக்குள் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. வருகிற தீங்கிற்கோ ஆபத்திற்கோ சத்துருவின் பொல்லாங்கான எய்கிற அம்புக்கோ எங்களை நீர் பாதுகாக்க வல்லவராயிருக்கிறீர். வேறுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் எங்களை நீர் தப்புவிக்கிறவராயிருக்கிறீர். இந்த நாளிலும் உமது துணையை வேண்டி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.